ஹலோ மக்களே, ஃப்ரீ ஸ்டார்ஸ் கண்டினியூ ஆகுது. அண்ட் 5 ஃபேமிலிஸ் இன்னைக்கு வராங்க. அவங்க வந்து என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை இந்த எபிசோடில் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் தினேஷோட அப்பா அண்ட் அம்மா ரெண்டு பேருமே வராங்க. அவங்க ரொம்ப ஜென்டலாக சாஃப்டாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சுங்க. அவங்க எதுவும் பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண மாதிரி தெரியலைங்க. பட் தினேஷோட அப்பா எல்லாருக்குமே ஒரு நல்ல அட்வைஸ் ஒன்று கொடுத்தாருங்க. என்னன்னா, சில நேரத்தில் எல்லாருமே வார்த்தைகளை விட்டுட்டுறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருங்க அப்படின்னு சொல்லி தினேஷ்க்கும் மற்ற ஹவுஸ்மேட்ஸ்க்கும் அட்வைஸ் பண்ணுறாருங்க. அந்த சிலர்னு சொல்கிறப்போ இந்த பக்கம் திரும்பி நிக்சனை ஒரு லுக்கு விட்டார் பாருங்க, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அண்ட் ரைட் சைடில் திரும்பி பர்டிகுலர்லி you two அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பாயிண்ட் அவுட் பண்ணாரு தினேஷோட அப்பா. நெக்ஸ்ட் மணியோட அம்மா வராங்க. அவங்க வந்த உடனே மணி ரொம்ப எமோஷனல் ஆகிறாங்க. ஈவன் அவங்க அம்மாவுமேங்க ரெண்டு பேரும் அழுந்துட்டு இருக்காங்க. அண்ட் அர்ச்சனாவை பார்த்து மணியோட அம்மா உங்க ஷோல நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அர்ச்சனாவுக்கு செம ஹாப்பி ஆயிடுச்சுங்க. மணியோட அம்மா வந்ததுலேருந்து தெலுங்குலேயே பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிக் பாஸ் சூப்பரான ஒரு ரிப்ளை கொடுத்தாருங்க. அவரும் ஒரு நியூஸை அவங்க அம்மாவுக்கு தெலுங்குலேயே கன்வே பண்ணாருங்க. என்னன்னா, தமிழில் பேசினா தான் எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு சொன்னது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ ஹாட் டாபிக் என்னன்னா, ரவீனா மணியோட அம்மா கிட்ட என்ன பேச போறாங்க அண்ட் அவங்க இவங்க கிட்ட என்ன பேச போறாங்கன்றதாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத ரவீனா, அம்மா 24/7லாம் பாக்குறீங்களா அப்படின்னு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்களும் ஆ பாக்குறோமா, எப்பவுமே பார்த்துட்டே தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மணியை பார்த்து ரொம்ப பாவமாயிடுச்சு, வெளியே அது வந்துட்டு போறானோ அப்படின்னு, பட் லாஸ்ட் வீக் அதை மேக்கப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. மாயா வழக்கம் போல அவங்க பேசுற மாதிரி போயிட்டு, மா மணி உங்களை மாதிரியே இருக்காங்கம்மா, அந்த கண்ணெல்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மா என் பையன் என்ன மாதிரி தானமா இருப்பாங்கன்னு சொல்லி வேற லெவல் கவுண்டர்னு கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணிட்டாங்க. இது நமக்கு டிவியில் காட்டலைங்க, லைவ்ல பார்த்தப்ப தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் அர்ச்சனா ஃபேமிலிருந்து இன்னொருத்தர் அனுப்புறாங்க, அர்ச்சனாவோட சிஸ்டர். அவங்கள பார்த்த உடனே அர்ச்சனால அவங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியுங்க. ஓடி போய் ஹக் பண்ணி கிஸ் பண்றாங்க. அண்ட் இதுதான் அவங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள ஹக் பண்ணி கிஸ் பண்ணதுன்னு சொல்லி அவங்களே கன்வேவும் பண்றாங்க. எல்லாருமே வந்து மாயாவை பார்த்தா I'm very big fan of you அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது சர்க்காஸ்டிக்காக சொல்றாங்களா இல்லை உண்மையாவே சொல்றாங்களா நமக்கு தெரியலங்க. பட் என்னோட கெஸ் படி அவங்க உண்மையெல்லாம் சொல்லலை. அண்ட் அர்ச்சனாக்கு ஒரு அட்வைஸும் கொடுத்தாங்க. என்னன்னா, துணி பெட்டியை தவிர மற்ற எந்த பெட்டியிலும் நீ கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்டெரக்டா அந்த பணப்பெட்டி வர்றப்ப நீ அதை எடுத்துட்டு வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நியூஸை சொல்றாங்க அர்ச்சனாவோட சிஸ்டர் அர்ச்சனாக்கு. இதுதான் நமக்கு புரியவே இல்லைங்க. ஏன்னா அர்ச்சனா அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. பட் எங்கேயோ சொல்லியிருப்பாங்க போல 24/7ல நம்ம அதை மிஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் மெயினாக எதுக்குமே அல்லாத எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருன்னு அவங்க சொன்ன உடனே நீலா அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் ஆயிட்டம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கலாய்ச்சி விடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி சிரிச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட் நிக்சனோட அப்பா வராருங்க. இங்கே ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக்கு போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் நிக்சன் என்ன சொல்றாருன்னா, எங்கள் அப்பாலாம் வந்தாரா நான் சுத்தமாக கண்டுக்கவே மாட்டேன், அவர் பாட்டுக்கு அவர்கிட்ட நான் பாட்டுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. கரெக்டாக அவங்க அப்பாவே அனுப்பி விட்டாங்க பிக் பாஸ். அவர் உள்ளார வந்த உடனே ஆச்சரியமா இருக்கா இல்லை அதிசயமா இருக்கா அப்படின்னு நிக்சனை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு நிக்சன் ஆச்சரியமா இருக்குன்னு சொல்றாரு. அண்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, நிக்சன் பிக் பாஸ்க்கு வந்தது அவனுக்கு பெனிஃபிட் இல்லை, எனக்கு தான் ரொம்ப பெனிஃபிட் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய அடிக்கிட்டே போறாரு. அதுக்கு தினேஷ் தோலை உரிச்சு தொங்கணும்னு சொல்றீங்களா அப்படின்னு ஒரு நக்கலா கேட்கறாரு. அதுக்கு அவங்க அப்பா யாராச்சும் அப்படி பண்ணுவீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் நீங்க யாருமே பண்ணல அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்றாருங்க. அண்ட் எல்லார்கிட்டயுமே ரொம்ப சிரிச்சு கேஷுவலாக பேசிட்டு இருந்தாரு அவர் அவங்க அப்பா. எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் பண்ண எதுவுமே ஒரு மாதிரி நேச்சுரலாக தெரியலைங்க. ஏதோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அவர் வந்து இங்கே ஆக்ட் பண்ணிட்டு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பருத்திவீரன் டான்ஸ் மேட்டர், அப்புறம் பூர்ணிமாவோட டான்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஃபன்னாக போச்சுன்ற மாதிரிலாம் அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட.
எல்லாரோட பேரண்ட்ஸுமே விசித்ரா கிட்ட ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க. அது ஏன்னு தான் எனக்கு தெரியலைங்க. என் பொண்ணோ பையனோ தான் தப்பு பண்ணி தான் மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் உங்களால் தான் அவங்க இப்போ இந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏன் தான் தெரியலைங்க. அவங்க ஜென்யூனாக இருக்காங்களான்றது நமக்கு இது வரைக்கும் கன்ஃபார்மாக தெரியல. Because அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா கேமுக்காக மட்டும் தான் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுற மாதிரி தெரியுதுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிக்சனோட அப்பா நிறைய பேசிட்டு கலாய்ச்சிட்டு ஜாலியாக இருக்காரு. பட் நிக்சன் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அவரை அவர் சொன்ன மாதிரியே அவர் பாட்டுக்கு ஒரு ஓரமாக தனியாக உட்காந்துட்டு இருந்தாரு. அப்போ அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, போ அப்பா கிட்ட போய் பேச, அவர் தனியாக இருக்காரு, உன்னை பார்க்கறது தானே வந்தார் அப்படின்ற மாதிரிலாம். பட் அவர் கேட்கவே இல்லைங்க. அண்ட் நிக்சனோட அப்பா ஒன்று விஜயை பார்த்து சொன்னாருங்க, உன்னையே அவன் ஜெயிச்சிட்டான் பார்த்தேன் அப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டாரு. பட் அந்த இடத்துல அவங்க அப்பா ஒன்று தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, vijay அங்கே கம்பீட் பண்ணவே இல்லை. என்னதுன்னு கேட்குறீங்களா? அந்த டான்ஸ் மேரத்தான் ரவுண்ட் 2ல vijay வெர்சஸ் நிக்சன் பேட்டில் வந்தப்போ vijay வந்து அவரோட ஃபுல் பொட்டன்ஷியலை இறக்கவே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா அவர் நிக்சனுக்கு விட்டு கொடுத்த மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு. ஈவன் கமல் சர்மா அதை அட்ரஸ் பண்ணார். பட் இனியோ அவங்க பையன் ஜெயிச்சா அப்பாவுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்கும். பட் அவர் அதை சொல்லாமல் இருந்திருக்கலாம், உன்னையும் ஜெயிச்சிட்டான் பார்த்தியா அவன் அப்படின்ற மாதிரி மட்டும். நெக்ஸ்ட் விஷ்ணுவோட சிஸ்டர்ஸ் 2 பேர் வராங்க. அவங்க வந்தப்போ விஷ்ணு கிட்ட எந்த ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டுமே தெரியலைங்க. அவங்க வேலிடான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் டேல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே நான் வெளியே போயிடணும் வெளியே போயிடணும் தான் சொல்லியிருந்தாங்க. நீ மட்டும் தான் அப்படி சொல்லாமல் இருந்த, பட் நீயுமே லாஸ்ட் வீக் சொல்லிட்ட, நீ அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க அவங்க 2 சிஸ்டர்ஸுமே. மாயா திருப்பி அன்வான்டாக உள்ளார வராங்க. அவங்க மட்டும் வந்தா பரவாயில்ல, தேவையில்லாம உள்ளார பூர்ணிமாவும் இழுத்து விடுறாங்க. பூர்ணிமா வச்சு ஏதோ மாயா ஃபன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க வித் விஷ்ணு சிஸ்டர்ஸ். பட் அவங்க 2 பேரும் அதை கண்டுக்கவே இல்லைங்க. ஒரு மாதிரி ரொம்ப கேஷுவலாக இருந்துட்டாங்க. இன்ஃபேக்ட் அவங்க ஒரு சிஸ்டர் வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாகவே இருந்தாங்க. மாயா ஏதோ போட்டு வாங்கினாங்க. பட் அவங்க உஷாரா நீங்கள் சொல்லுங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஆஃப் பண்ணி விட்டாங்க. நம்ம ஜென்ரலாக பார்க்குறப்பவே விஷ்ணுவோட சிஸ்டர்ஸ்க்கு மாயான் பூர்ணிமாவை சுத்தமாக பிடிக்கலாம் தாங்க தெரியுது. அது அவங்க பார்வையிலே தெரிஞ்சிருச்சு. அதே தான் மாயா, பூர்ணிமா அண்ட் நிக்சன் எல்லாருக்குமே ஃபீல் ஆயிருக்குது. விஷ்ணுவோட சிஸ்டர்ஸ் தாங்க கரெக்டான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க விஷ்ணுக்கு. என்னன்னா, எல்லார்கிட்டையும் ஈக்குவலாக இரு, யார்கிட்டையும் எக்ஸ்ட்ராவெல்லாம் போகாத. நீ 1 hour ஃபுல்லாக ஒருத்தர்கிட்டே போய் பேசிகிட்டு இருக்க, ஆனால் அதுக்கப்புறம் நீ மறந்துடுற, அதில் இருக்க 10 மினிட்ஸ் மட்டும் தான் நீ ஞாபகம் வச்சிருக்க. பட் ஆப்போசிட்டில் இருக்கவங்க 1 hour ஃபுல்லாகவே ஞாபகம் வச்சுட்டு உன்னை பேக் ஸ்டாப் பண்ணுறாங்க. அதை எங்கே சொன்னால் நெகட்டிவ் ஆகுமோ அந்த மாதிரி சொல்லி உன்னை நெகட்டிவாக போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ உஷாராக இரு, அந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லி சூப்பரான ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அவங்க மெயினாக என்ன சொல்ல வராங்கன்னா, யார்கிட்டையும் தனியாக போய் பேசாத, குரூப்பாக இருக்கப்ப எல்லாட்டையுமே போய் ஜாலியாக பேசு, விளையாட, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் மாயான் பூர்ணிமாவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கு, நீ அதில் போகாதன்ற மாதிரி நல்ல வேலிடான ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க அவங்க பேசினது. பூர்ணிமா அண்ட் மாயா அகைன் இந்த கான்வர்சேஷன் நடக்கிறப்ப உள்ளார வராங்க. அப்போ பூர்ணிமா எப்போ பாரு கேம் கேம்னே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னப்போ விஷ்ணுவோட ஒரு சிஸ்டர் அதை நீங்க சொல்றீங்களேன்னு ஒரு சூப்பரான ஸ்லாங்ல சொன்ன உடனே பூர்ணிமாவோட ஃபேஸை பார்க்கவே முடியலைங்க. அவங்க சிஸ்டர்ஸ் ரொம்பவே தெளிவாக இருந்தாங்க தாங்க சொல்லணும். Because மாயான் பூர்ணிமாக்கு வெளியில ரொம்ப ஹேட் இருக்கு, நீ அவங்க கூட சேராதன்றத இன்டெரக்டா அவங்க கூட பேசாம அவங்கள முறைச்சிட்டு அப்படி கன்வே பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை விஷ்ணு எந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு தெரியலைங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு என்னமோ அவர் 0.1% கூட புரிஞ்சுக்கலாம் தான் நினைக்கிறேங்க. Because அவங்க போன அப்புறமா பூர்ணிமா கிட்ட ஏன் சோகமாக இருக்குன்னு சொல்லி இவரே திருப்பி கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாரு. சரி அதை விடுங்க, பாப்போம் அவர் எப்படி மாறுறாரு என்ன பண்ணுறாருன்றது நெக்ஸ்ட் வீக்கில். அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பெஸ்ட் கண்டஸ்டன்ட் Vijay யை செலக்ட் பண்ணி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு போர்டில் உங்களோட விஷஸை எழுதிட்டு போங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க. எல்லாரோட பேரண்ட்ஸும் கிளம்பிடுறாங்க. அப்புறமா மாயா, பூர்ணிமா, நிக்சன் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா விஷ்ணுவோட அக்கா என்ன முறைச்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சும்மா இருந்த பூர்ணிமாவை மாயா நான் உன்னை தூக்குறேன், இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம்னு சொல்லி ஓவராக பில்டப் கொடுத்து அவங்கள தூக்கி கீழே தள்ளி அழ வச்சு ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. அந்த வலி தாங்காம பூர்ணிமா உண்மையாவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலாக கிராண்ட் விட்டாரா கார்க்கு ப்ரமோஷன் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க எனக்கு எபிசோட். நேற்று வந்த பேரண்ட்ஸ் அளவுக்கு இன்னைக்கு யாருமே பெருசாக இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. நிக்ஸோட அப்பா மட்டும் ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணாரு, கொஞ்சம் காமெடிலாம் பண்ணி கலாய்ச்சிட்டு இருந்தாரு. பட் எதுவுமே எனக்கு ரியலாக தெரியல, எல்லாமே ஸ்கிரிப்டட் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. விஷ்ணுவுக்கு அவங்க சிஸ்டர்ஸ் கொடுத்த அட்வைஸை ஒழுங்காக எடுத்துக்கிட்டாருன்னா அவர் ஃபைனல் வரைக்கும் போகிறது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு மாயா, விசித்ரா அண்ட் ரவீனாவோட ஃபேமிலிலாம் வரப்போகிறாங்க, காத்திருப்போம். ரவீனாவோட ஃபேமிலி இன்னைக்கு அனுப்பியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கேன். ஏன்னா மணியோட அம்மா அண்ட் ரவீனாவோட ஃபேமிலி எல்லாமே எப்படி மிக்ஸ் ஆயிருக்காங்க, என்ன பண்ணியிருப்பாங்கன்றது நமக்கு ஒரு நல்லா இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. பட் அது மிஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.